வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான பல விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம விருச்சிக ராசிக்கு அடிக்கப் போகும் ஜாக்பேட்டுங்க. சனி பெயர்ச்சி அஸ் அஷ்டாஷ்டம சனி விலகுது. இது பிறகு ஒரு யோகமான டைம் தான் விருச்சிக ராசிக்கு. அதை பற்றிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனல் யாரும் வர்றீங்களா, பார்க்குறீங்களா, நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் கண்டிப்பாக இருக்குங்க. சந்திர பகவான் விருச்சிக ராசியிலேயே நீசம் பெறாங்க. அப்போ இவங்களுக்கு ஆக்சுவலாகவே வந்து பார்த்திங்கன்னா இரக்க குணம் நல்லா இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவுவதால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் வலிமையை விட மன வலிமை கூடுதலாக கண்டிப்பாக இருக்குங்க. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தஞ்சில் கண்டிப்பாக சனி பெயர்ச்சி, சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆறாங்க. அப்போ இந்த நிலையில் இந்த விருச்சிக ராசிக்காரங்க பெறப்போகும் நன்மைகள் என்னென்ன அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம தெளிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சனி பகவானோட ஒரு குணநலம் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த ஒரு சிம்பிளாக பார்த்துட்டு நம்ம பார்த்துடலாங்க. நவகிரகங்களில் அந்த ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் பார்த்திங்கன்னா சனி பகவானுங்க. அப்போ ஜோதிடத்தை பொறுத்தவரை ஒருவரது செயல்பாடுகளை பார்த்திங்கன்னா சீர்தூக்கி பார்த்து அதை பண்புகளை தரக்கூடியவர் நீதிமான் அப்படின்ற விஷயம் சனி பகவானுங்க. அப்போ நம்ம செய்கிற தீமைகளுக்கு ஏற்ப அவர் வந்து பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. சனி பகவானோட தாக்கம் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் நமக்கு ஒரு நல்ல யோகங்களும் தோஷங்களும் நம்மளோட ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ தொழிலுக்கும் ஒரு காரகமாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுங்க. இப்போ நீதி தவறாத பண்புடையவர் அவர் சனி பகவான். அவர் ஒவ்வொரு ராசிலையும் ரெண்டரை ஆண்டு காலம் இருப்பாருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரயசனியாக, செம்மசனியாக, பாதசனியாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒவ்வொரு பாகங்களிலும் போதும் போது அந்த விருச்சிக ராசிக்கு அஷ்டாசம சனி அப்படின்ற விஷயம் வருங்க. இப்போ அந்த அஷ்டாசம சனி எப்போ முடிய போகுது அப்படின்றது நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, ரைட்டுங்களா? அப்போ அந்த சனி பகவான் நின்ற இடம் பார்த்திங்கன்னா விருத்தி ஆகுமா அப்படின்னா இல்லைங்க. பால் அப்படின்ற விஷயங்கள் தான் எல்லாரும் சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? அப்போ சனி பகவான் நாலாம் இடத்துல சஞ்சரிக்குது. வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு இழுபறிகள் அப்படின்னு இருக்கும். தாயாரோட உடல்நிலை அப்படின்ற விஷயங்கள்ல கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ நாலாம் இடத்துலேயே அந்த ஒரு சனி பகவான் இருப்பது இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படுத்துங்க.
ஆக ஒரு சனி பகவான் வந்து சுய ஜாதகத்தில் நல்ல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவங்க பெரிய யோகம் கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பாருங்க. இப்போ உங்களுக்கு அந்த விருச்சிக ராசி அப்படின்ற விஷயங்களை பற்றி கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். அப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியாக விருச்சிக ராசி இருக்குங்க. இப்போ இந்த ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். விசாகம் நாலாம் பாதம் உங்களுக்கு அனுசம் நட்சத்திரம் நாலு பாதம், கேட்டை நாலு பாதம், இது எல்லாமே சேர்த்து அந்த விருச்சிக ராசிக்குள்ளே வருங்க. அப்போ விருச்சிக ராசியில் சனி நீசம் பெறுவதனால இவங்க கேரக்டர் வைஸாகவே ரொம்ப வந்து ஒரு இயல்பாகவே இரக்க குணம் ரொம்ப இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் இவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உடல் வலிமை அப்படின்றத விட மன வலிமை நல்லாவே கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா செல்லுமிடம்லாம் மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்குங்க. அப்போ அந்த செவ்வாய்க்காரங்கன் தான் இவருக்கு அதிபதியாக வர்றதுனால பூமி அப்படின்றது மூலம் ஆதாயம் கிடைக்கும். கண்டிப்பாக இவங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. அப்போ சனி பகவானால் இவங்க என்னென்ன சிக்கல்லாம் அனுபவிச்சு வந்தாங்க அப் அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். வரும் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசியில் சனி பகவான் மீன ராசி அப்படின்றதுலேருந்து பெயர்ச்சி, அதாவது கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஆக ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போகிறாருங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் விருச்சிக ராசியிலிருந்து உங்களுக்கு அஷ்டம அஷ்டாஷ்டம சனி ஆரம்பிச்சிச்சு. இப்போ வரைக்கும் உங்களுக்கு அஷ்டாஷ்டம சனி நாலாம் இடத்துல கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்து போயிட்டுருக்குங்க. ஆக பத்தாம் பார்வையாக உங்களுக்கு வந்து ராசியை பார்த்து வராரு. கடந்த மே மாதம் முதல் குரு பகவான் உங்களுக்கு ராசியை பார்த்துட்டு இருக்காருங்க. அது உங்களுக்கு அஷ்டாஷ்டம காலத்தில் உங்களுக்கு அந்த சனி பகவானோட சங்கடங்களை கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. அது உங்களுக்கு இப்போ கொஞ்சம் நிவர்த்தியாகி ஒரு குருவோட பார்வை அப்படின்ற விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கண்டிப்பாக உண்டாக்கிட்டு இருக்குங்க. உங்களோட தாயாருக்கு அந்த அஷ்டாஷ்டம சனியில் கொஞ்சம் கஷ்டங்கள், ஹாஸ்பிட்டல் செலவுகள் பல கஷ்டங்களை ஏற்படுத்தியிருக்கும். வியாபாரத்துலேயும் நஷ்டம் கொஞ்சம் கண்டிப்பாக கொஞ்சம் இருந்திருக்குங்க. முதலீடு போட்டவங்களாம் பணத்தை ரிட்டர்னே எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டிருக்கீங்க. மன ரீதியாக கொஞ்சம் கவலைப்பட்டிருப்பீங்க. மாணவர்கள் கல்வியிலையும் கொஞ்சம் கவன சிதறல் இருந்திருக்குங்க. ப என்ன தான் படித்து எழுதினாலும் மார்க்கே வந்திருக்காது. உறவினர்கள், நண்பர்கள் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை அப்படின்றத வந்து இருந்திருக்கும். நிம்மதியே இருந்திருக்காதுங்க. நிம்மதி இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த குருவோட பார்வை அப்படின்ற விஷயம் கிடைக்கப்பட்டதுலேருந்து உங்களை பார்த்தது மூலம் சிறப்புகள் நிறையா இருக்குங்க. கண்டிப்பாக அந்த க சங்கடங்கள்லாம் கண்டிப்பாக விலகியிருக்கும். இனிமேல் வரக்கூடிய அந்த குரு பகவான் மற்றும் குருதசை உங்களுக்கு வந்திருந்ததுன்னா, குரு புத்தி உங்களுக்கு வந்திருந்ததுன்னா ஓரளவுக்கு பாசிட்டிவாக வாழ்க்கையில் ஏற்றம் கண்டிப்பாக இருந்திருக்குங்க. அப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்களில் திருமணம் தடைபட்டிருந்தால் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக நாலாயிரம் நாலாம் இடத்துலேருந்து விளக்கும்போது உங்களுக்கு யோகமாக இருக்கும். தாயாரோட உடல்நிலை கண்டிப்பாக சரியாகும். மன ரீதியாக கஷ்டங்கள் ரொம்ப வந்து ஒரு ஃபீலிங்கில் இருந்திருப்பீங்க இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. மாணவ மாணவர்கள் போட்டி தேர்வில் கண்டிப்பாக நல்லா எக்ஸாம் எழுதி நல்லா பாஸ் பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் மனசில் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவி இடையே சிக்கல்கள் தீரும். அப்புறம் வந்து போகும் இடமெல்லாம் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே உயருங்க. வண்டி வாகன யோகம் கண்டிப்பாக இருக்குது. தொழில் செய்வோருக்கு லாபம் இருக்கும். புதிய சொத்துக்கள் மற்றும் வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு இருக்குங்க. வேலை இல்லாதவங்க புதிய வேலைகள் கிடைக்கும். வேலையில் இருந்த குழப்பங்கள் கண்டிப்பாக தீருங்க. இதுபோல் பல தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசியை பற்றி உங்களுக்கு அஷ்டாஷ்டம சனி எப்படி இருக்கும், அந்த குரு பகவானோட உங்களுக்கு எப்படி யோகம் இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவான விளக்கத்தை நம்ம பார்த்தோம். இதுபோல் மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.